Happy New Year everyone.
எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
The people are so nice. One of the nicest people I've met.
All the best to the Sri Lanka, all the best to the Colombo, all the best. Very, very happy New Year.
நல்லாவே இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் all the best, wish you all the best and happy new year both of you.
Very, very interesting, very nice. It's a lot of people, nice music. Yes, very much. It's so much going on, so much to see.
But really, they are very friendly. See, just now there is a Karishan. Just he introduced me now. If just we became a friend. Everybody is very friendly, welcoming, and the smile, their face, everybody's face on smile. Really, I like these people.
Have a wonderful year. Happy New Year everyone.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அந்த வகையில் இனிவரும் காலங்களில் அரசியல்லையும் சரி அல்லது பொருளாதார முன்னேற்றத்திலும் எல்லா மக்களும் தங்களுடைய வாழ்க்கை தராதரத்தை முன்னேற்றி தங்களுடைய வாழ்வினை மென்மேலும் சிறப்பிக்கவும் வாழ்வாதாரத்தை மென்மேலும் அபிவிருத்தியினூடாக முன்னேற்றிக்கொள்ள அனைவருக்கும் இந்த புது வருடம் அமையும் என்றும் அனைவருக்கும் பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
குட், நல்லா போகுது, வேறு லெவலாக போகுது, வேறு லெவலாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும், பாருங்களே முன்னாடியெல்லாம் செம்ம க்ரௌடாக வைபாக இருக்குது, வேறு லெவல் வைபுன்னு தரு.
கோல் ஃபேஸ் பார்க்கக்குள்ள இப்போ எல்லாரும் பொதுமக்கள் வந்து அதிகமாக வந்து இங்கே நியூ இயரை கொண்டாடுறதுக்காக வந்திருக்காங்க. இலங்கையில் உள்ள அனைத்து இடங்களிலிருந்து வந்து இந்த கோல் ஃபேஸில் வந்து மக்கள் ஒன்று கூடி அவங்களுடைய கொண்டாட்டங்கள், அதாவது நியூ இயர் கொண்டாட்டங்களை கொண்டாடுவதற்காக இங்கே கண்டு கழிக்கக்கூடியதாக இருக்கின்றது.